எந்த ராசிக்குமே கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார். பணம் விஷயத்துல, பணம் சார்ந்த விஷயத்துல எப்பவும் இல்லாத அளவுக்கு நீங்க இப்பதான் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். தற்சமயமே மேஷராசிக்கு அந்த சனி பயிற்சி பகவானுடைய தொந்தரவுகளும் தடைகளும் சிக்னல் ஆரம்பிச்சிருக்கும். இப்போலேருந்தே உடல் ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா, உங்க தூக்கத்துல பிரச்சனை வரும். நீங்க மனசை அடக்குனா, உங்களை அடக்குனா இந்த உலகத்தையும் அடக்க முடியும், வாழ்க்கையும் ஜெயிக்க முடியும். வணக்கம். அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப அபிக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அன்பர்களே, நண்பர்களே, இந்த புத்தம் புதிய வீடியோல உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன். இப்ப நம்ம தொடங்க போகிற இந்த சீரியஸ் வந்து சனிப்பெயர்ச்சி எக்ஸ்க்ளூசிவ், சூப்பர் எக்ஸ்க்ளூசிவான வீடியோஸ். சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது சனி பகவான் இப்ப இருக்கக்கூடிய கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று திருக்கணித பஞ்சாங்கப்படி பயிற்சி ஆகிறார். இப்ப திருக்கணித பஞ்சாங்கம், வாக்கிய பஞ்சாங்கம் ரெண்டு இருக்கு. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மார்ச் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று சரியாக சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இந்த பயிற்சியுடைய பலன்கள் பன்னிரண்டு ராசிக்கு எப்படி இருக்கும்? இன்னைக்கு இந்த வரிசையில நம்ம பார்க்க போறது முதலாவது ராசியான மேஷ ராசி. மேஷ ராசி இந்த வீடியோவை எப்படி நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ண விரும்புறோம் அப்படின்னா, மேஷ ராசிக்கு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதாவது இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று ஏழரை சனி தொடங்க போகிறது. இந்த சனி பகவானுடைய சனி பயிற்சி எந்த மாதிரியான தாக்கங்களையும் நல்ல பலன்கள் இருக்கா, என்னென்ன தீய பலன்கள் இருக்கு, அதுக்கு நாம என்னென்ன தீர்வுகளை செய்யணும், இந்த வகையில இந்த வீடியோவை ஸ்ட்ரக்சர் பண்ணி கொண்டு போவோம். இந்த சனி பயிற்சியை என்னதான் நம்ம பேசினாலும் முக்கியமாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டியது குரு பகவானுடைய சஞ்சாரம், ராகு கேதுக்களுடைய சஞ்சாரம். இந்த நாலு கிரகங்களையும் எடுக்காம ஒரு பலன்களுக்குள்ள நம்மளால போயிட முடியாது. அந்த வகையில மேஷராசி காலபுருஷனுடைய முதல் வீடு, செவ்வாய் பகவானுடைய ஆட்சி வீடு என்று சொல்லக்கூடிய மேஷராசியில் அஸ்வினி, பரணி, கிருத்திகை என்ற மூன்று நட்சத்திரங்கள் வருது.
இந்த மேஷராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவான் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி விரய சனியாக தொடங்குகிறார். இப்ப நம்ம இருக்கக்கூடியது செப்டம்பர் மாதம். ஆறு மாசத்துக்கு முன்னாடியாக இருந்தாலும் கூட தற்சமயமே மேஷராசிக்கு அந்த சனி பயிற்சி பகவானுடைய தொந்தரவுகளும் தடைகளும் சிக்னல் ஆரம்பிச்சிருக்கும். இப்பவே அதோடைய தாக்கம் என்பது சனி பயிற்சி, சனி பகவான் ஏழரை சனியுடைய தாக்கம் ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிருக்கும் அப்படின்னா அது உண்மைதான். அந்த வகையில மேஷராசிக்கு விரயசனி, விரயசனியா இருக்கும் போது சனி பகவான் எப்பவுமே ஐம்பது சதவிகித பலன்களை கெடுபலன்களை தருவார். அதுவே அவர் உங்க ராசிக்கு ஜென்ம சனியாக வரும்பொழுது நூறு சதவிகித கெடுபலன்களை தருவார். அவர் உங்க ராசியை தாண்டி ரிஷபத்திற்கு போகும்போது பாத சனியாக மாறி இருபத்தி ஐந்து சதவீத பலன்களை செய்வார். இதுதான் சனி பகவானுடைய கணக்கு. அந்த வகையில இந்த விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி இந்த மாதிரியான அளவுகோல்ல ஐம்பது சதவீதம், நூறு சதவீதம், இருபத்தைந்து சதவீதம், fifty percent, hundred percent, twenty five percent ஆக மாத்தி பலன்களை செய்வார். இப்போ ஒட்டு மொத்தத்துல மேஷராசிக்கு சனி பகவான் யாரு? மேஷம் என்கின்ற வீடு செவ்வாயுடைய ஆட்சி வீடு. செவ்வாய் மேஷராசி சரராசி. சனி பகவான் மேஷராசிக்காரர்களுக்கு கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம் இதுக்கு அதிபதியாகவும், பதினோராம் இடம் லாபஸ்தானம் மட்டுமல்ல பாதகஸ்தானத்திற்கும் அதிபதியாகவும் வருகிறார். இப்ப மேஷராசிக்கு பத்தாம் இடத்திற்கும் பதினோராம் இடத்திற்கும் அதிபதியாக வரக்கூடிய சனி பகவான் பாதகாதிபதியாகுவார். செவ்வாய்க்கும் சனிக்கும் பகை. ஆக மேஷராசிக்காரர்களுக்கு எந்த நிலையிலும் கூட சனி பகவான் கோச்சார ரீதியாக வரும் பொழுது, கோச்சாரம்னா தற்சமயம் உள்ள கிரக சூழ்நிலை, அந்த ரீதியாக வரும்பொழுது நூத்துக்கு நூறு சதவீதம் கெடுபலன்களை தருவதாக வருகிறார். கெடுபலனை செய்யறதுக்கு தான் பார்ப்பார். ஒரு சில நிலைகளில் மட்டும் உங்க ராசிக்கு மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம், பன்னிரெண்டாம் வீடு இதுல வந்து அமரும் பொழுது மட்டும் நல்ல பலன்களை செய்வார். இப்ப பன்னிரெண்டாம் வீட்டில் அமர்ந்தாலும் அது ஏழரை சனியாக வரும் பொழுது கெடுபலன்களை செய்வார். இப்ப மூணு ஆறு பதினொன்னு பன்னெண்டுல வந்தா நல்லதுதான் செய்யணும். சில வகைகளில் நல்ல விஷயங்களையும் சில வகைகளில் கெடுபலன்களையும் செய்வார். கலந்த பலனா செய்வார். இது ரொம்ப சூட்சமமான ஒரு விஷயம், கூர்ந்து கவனிச்சு புரிஞ்சுக்கணும்.
ராசிக்கு மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, பதினோராம் வீடு, பன்னிரெண்டாம் வீடுல இருக்கும் போது எந்த ராசிக்குமே கோச்சார ரீதியாக சனி பகவான் நல்ல பலன்களை செய்ய கடமைப்பட்டவராக மாறுவார். ஆனா அதுவே ஏழரை சனியாக பன்னிரெண்டாம் வீட்டில் வரும்போது ஏழரை சனியா ஆரம்பிக்குது இல்லையா? அப்ப ஏழரை சனியோட பலன்களை கெடு பலன்களை அதிகமாகவும் நல்ல பலன்களை கம்மியாகவும் செய்வார். இதுதான் உண்மை. போராத குறைக்கு செவ்வாய்க்கு சனிக்கும் பகை கிரகம்ங்கிறதுனால தாக்கம் என்பது அதிகமாகத்தான் இருக்கும். இதுதான் உண்மை. உண்மை கசக்கும். நம்ம கமெண்ட்ஸ்ல போடக்கூடிய நேயர்கள் சில பேர், எல்லோரும் அல்ல, நாம உள்ள பலன்களை உள்ளபடியே சொன்னா நெகட்டிவா பேசுறாருப்பா, ஒரே நெகட்டிவ் அப்படிம்பாங்க. இல்ல நல்ல பலன்கள் உண்மையா இருக்குன்னு சொன்னா, பாசிட்டிவா சொன்னா பொய்யா சொல்றாருப்பா இவரு. நான் கேட்கிறேன், ஒரு மனுஷன் பாசிட்டிவும் இல்லாம நெகட்டிவும் இல்லாம ஒரு மனுஷன் பேச முடியுமா? ரெண்டுத்துக்கும் மத்தியில அது ஒரு பேச்சா? ஏதாவது ஒரு ஸ்டாண்ட் எடுக்கணும். இந்த பக்கமோ அந்த பக்கமோ எது உண்மையோ அதை சொல்றோம், இதுதான் உண்மை. அப்ப சனி பகவானுடைய தாக்கம் ஏழரை சனி மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி ஆரம்பிச்சாலும் கூட இப்போலேருந்தே அந்த தாக்கத்தை மேஷராசி அன்பர்களாகி நீங்கள் உணர ஆரம்பித்திருப்பீர்கள். ரெண்டாவது, என்னென்ன ப்ராப்ளம் வரும் ஒரு சனி பயிற்சினால? மீனராசிக்கு சனி பகவான் வந்த உடனே ஃபர்ஸ்ட் என்ன நடக்கும் அப்படின்னா உங்க தூக்கத்துல பிரச்சனை வரும். அதாவது பன்னிரெண்டாம் வீடு அயன சயன போகஸ்தானம்னு சொல்லுவோம். தூக்கம் பன்னிரெண்டாம் வீடு, அந்த தூக்கத்துல அந்த தூக்கத்துல பிரச்சனை வரும். அப்ப அது ஒரு விஷயம். அடுத்தது கடன் தொல்லைகள் ஆரம்பிக்கலாம். பணம் விஷயத்துல, பணம் சார்ந்த விஷயத்துல எப்பவும் இல்லாத அளவுக்கு நீங்க இப்பதான் ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். முன்னாடி இருந்ததை விட நாலு மடங்கு நீங்க ஜாகிரதையா இருக்கணும். பணம் கொடுக்கறதுல, பணம் வாங்குறதுல, லோன் எடுக்கும்போது நம்மளுடைய வசதிக்கு மீறி சில விஷயங்களை ஆசைப்படும் பொழுதும் செய்யும் பொழுதும், நான் இப்ப இதெல்லாம் சொல்றேன், நீங்க இதெல்லாம் கேட்பீங்க, கேட்டு போய் நாளைக்கே ஒரு லோனை வாங்கிடுவீங்க. இது கர்ம விதி. இவ்வளவும் சொல்லியும் நீங்க முதல்ல கட்டுப்பாடா இல்லைன்னா சனி பகவானுடைய காட்டமும் ஆட்டமும் அதிகமாக இருக்கும். நீங்க மனசை அடக்குனா, உங்களை அடக்குனா இந்த உலகத்தையும் அடக்க முடியும், வாழ்க்கையும் ஜெயிக்க முடியும். ரெண்டாவது, இந்த ஏழரை சனி ஆரம்பிச்ச உடனே எல்லா காரியம் நம்ம செய்யறோம், ஒரு வேலையை எடுக்கிறோம், புதுசா ஒரு முயற்சி எடுக்கிறோம் அப்படின்னாலே அந்த முயற்சியில ஸ்டாப், அப்டக்கிள்ஸ், தடங்கல்கள் வரும். இது எதிர்பார்க்கணும் நீங்க.
ஏழரை சனினா என்னன்னு நீங்க புரிஞ்சுக்கணும். சனி பகவான் வந்து ஒரு முழுமையான பாவகிரகம். உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய். சாதாரணமா சனி பகவான் கொடுக்கக்கூடிய தாக்குதலை விட உங்களுக்கு ஒரு படி மேல அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற உண்மையை, கசப்பான உண்மையை நாம ஒத்துக்குதான் வேணும். இதை எதிர்பார்க்கணும், என்ன செய்யணுங்கிறதுக்குள்ள போகணும். இது அவஸ்தை இருக்கு, பிரச்சனை இருக்குன்னு பார்க்கக்கூடாது. முதல் முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காரிய தடங்கல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. வருங்காலத்துல ஏதாவது ஒரு முன்னேறமான விஷயம் நீங்க புதுசா செய்யணும்னு நினைக்கிறீங்க, புதிய முதலீடுகள் பண்ண நினைக்கிறீங்க, ஏதாவது புதிய வியாபாரத்தை தொடங்கணும்னு நினைக்கிறீங்க, புதுசா வீடு வாகனம்லாம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி விஷயங்கள்ல தடங்கல்கள் வரலாம் அப்படிங்கிறத நீங்க எதிர்பார்க்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, பண பிரச்சனைகள் அதிகமாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மூணு, ஆரோக்கியம். இது நாள் வரைக்கும் நீங்க எப்படி இருந்தீங்களோ, உங்க ஹெல்த்தை நீங்க கவனிச்சீங்களோ, சரியா கவனிக்கலையோ, ஆனா இனிமேல் பட்ட இந்த சனி பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு இப்போ ஆறு மாசம் ஆயிடுச்சு, முன்னாடி இருக்கு, இப்போலேருந்தே உடல் ஆரோக்கியத்துல மிக மிக கவனமாக இருக்கணும். தேவையில்லாத நேரத்துல சாப்பிட்றது, தேவையில்லாததை சாப்பிட்றது, இந்த எக்ஸ்ட்ரா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சொன்ன மாதிரி எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது. இந்த சனி பயிற்சியை ஜெயிக்கணும்னா எக்ஸ்ட்ராஸை பார்த்துக்கிட்டா போதும். எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது, எக்ஸ்ட்ரா பேசுறது, எக்ஸ்ட்ரா பழி சொல்றது, எக்ஸ்ட்ரா கோவப்படுறது, எக்ஸ்ட்ரா செலவு பண்றது, எல்லா எக்ஸ்ட்ராஸையும் கட் பண்ணீங்கனாலே உங்களோட சனி பயிற்சியை நீங்க ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். ஏழரை சனி ஈஸியாக ஹேண்டில் பண்ண முடியும். இதுக்கு தெய்வத்தோடைய துணை என்பது ரொம்ப அவசியம். இன்னொரு முக்கியமான விஷயம், நண்பர்களாக இருக்கக்கூடியவங்க கூட எதிரிகளாக மாறுவாங்க. இந்த அஷ்டம சனி ஏழரை சனி வந்தாலே ரொம்ப நம்ம கிட்ட நட்பு பாராட்டிக்கிட்டு நம்மளை ரொம்ப கூட ஒத்தாசையா சப்போர்ட்டிவா இருக்கிறவங்க கூட கம்ப்ளீட்டா மாறுவாங்க, நமக்கு எதிரியா மாறுவாங்க. எப்பேற்பட்ட ஏழரை சனியிலும் கூட, எப்பேற்பட்ட அஷ்டம சனியிலும் கூட ஏதோ ஒரு நல்ல விஷயம் நமக்காக ஒளிஞ்சிட்டு இருக்கு, காத்துட்டு இருக்கு. நமக்கு சாதிக்கிறதுக்காகவும் நம்மளை வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போறதுக்காகவும் நம்மளுக்காக வந்து கண்டிப்பா மறைஞ்சிருக்கு. அந்த விஷயத்தை கண்டுபிடிக்கிறதுக்கும் அதை செயல்படைப்படுத்துறதுக்கும் அதோட பலன்களை அனுபவிக்கிறதுக்கும் பொறுமை என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பது அவசியம்.
பொறுமை என்கின்ற மிகப்பெரிய ஆயுதம் என்பது அவசியம்.